ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் கையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊளி, கல் ஊளி சொல்லுவாங்க. அது யாரும் பெரும்பாலும் கறிக்கு இதை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் பொரிச்சு சாப்பிட்றதுனால இதை யூஸ் பண்ணுவாங்க. கையில் பிடிக்க முடியல ஃப்ரெண்ட், அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. பத்து கிலோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஊளியோட சைஸ் என்னன்ட்டு இல்லை, சின்ன சைஸ் சொல்லுவாங்க, சின்ன சைஸ் ஊளி இருக்குது. அது வந்து பெரும்பாலும் எல்லாரும் விரும்புவாங்க. அது வந்து பொரிக்கும் சரி குழம்புக்கும் சரி ரெண்டுக்குமே அவ்வளோ ருசியாக இருக்கும். இதை யாரும் அந்த அளவுக்கு பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க. கடலுக்கு போகிற யாருமே இதை விரும்ப மாட்டாங்க. இது எப்பவுமே ஐசிஜி எக்ஸ்போர்ட் போகிற மீன் தான். இது வந்து மழை அவ்வளோ சீக்கிரம் வராது. வந்தால் ஒரு நாலஞ்சு மொத்தமாக வருவாங்க. அதுவும் ஜோடியாக தான் வருவாங்க, இது தனியாலாம் வர மாட்டாங்க. இதோட பல்ல பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், சொல்லே தேவையில்ல. ஒரு ரொம்ப ஒரு டிராகன் புல் எப்படி இருக்கும், நம்ம சினிமாலாம் பார்த்துருப்போம் டிராகன். அந்த டிராகன் புல்லு மணியாக இருப்பான் அப்படி எங்கேன்னு பல்ல வச்சு ஒரு போடு போட்டாலே அவ்வளோதான். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ், பல்லு முரட்டாளாக இருப்பான். இருங்க, உங்களுக்கு பல்லு தெரிய மாட்டேங்குது. பல்லு பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியுதா? தெரியும்னு நினைக்கிறேன்.